நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முதல்ல சைக்காலஜி. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம எஜுகேஷன், அடுத்து சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100 பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுப்பதற்கான ஷெட்யூல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இது இலவச பயிற்சியாகும். 50 தேர்வுகள் என்பது இலவச தேர்வாகும். நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சியிலிருந்து தேர்வுகள்ங்கிறதுக்கான கான்செப்டை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இந்த PGTRB exam 2024 முதல் தேர்வாக சைக்காலஜிக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. ஸோ இதனைத் தொடர்ந்து இரண்டாவது தேர்வாக தமிழ் பாடப்பிரிவிற்கு உங்களுக்கு 106 ஒன்லைன் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒன்லைன் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு அடுத்து யூடியூப்ல ப்ராக்டிஸ் அதை தேர்வாக மாற்றக்கூடிய வழிமுறைகளை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தமிழ் பாடத்தை தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஹிஸ்டரி, வரலாறு பாடப்பிரிவு. இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் PGTRB exam 2024 one line model test. உங்களுக்கு ஒன்லைனா ஒவ்வொரு டாபிக் வைஸா அந்த டாபிக்ல உங்களுக்கு unit 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபுல்லா தொகுத்து இங்க 101 டாபிக் கொடுத்துருக்கோம். இந்த டாபிக் வைஸா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஒன்லைன் ப்ராக்டிஸ் தேர்வு. ஸோ அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இங்க கொடுக்கக்கூடிய இந்த ஒன்லைனை அப்படியே நீங்க குறிப்பெடுத்து படிச்சா போதும். அடுத்து நீங்க அந்த டாபிக்கை படிச்சுட்டு இந்த ஒன்லைனை அப்புறம் ரிவிஷன் பண்ணுவதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அளவிற்கு வழிவகைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ முதல்ல unit 1. ஸோ unit 1 எடுத்துக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து 9 டாபிக் வந்து இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 9 டாபிக்ல முதல் டாபிக் இந்திய வரலாற்றின் நுழைவு வாயில். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு பிஜியோட கண்டென்ட், யூஜியோட கண்டென்ட், ஆசிரியருடைய புத்தகம், இம்பார்ட்டன்ட் ஆசிரியருடைய புக்கு. ஸோ நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 13 புத்தகங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லி புக்ஸோட நேம் கொடுத்துருக்கோம். அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை அப்படியே இதில் நம்ம செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இதுல இந்திய வரலாற்றின் நுழைவு வாயில். ஸோ முதல் தேர்வு, சரிங்களா, டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு டாபிக் இந்திய வரலாற்றின் நுழைவு வாயில். ஸோ இதுல நம்ம 75 வினாக்கள் உங்களுக்கு தேர்வாக நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆனா இந்த இந்திய வரலாற்றின் நுழைவு வாயில்ங்கிற பகுதியில இருக்கக்கூடிய டாபிக் என்ன, ஏன்னா வரலாற்று சான்றுகள். முதல் டாபிக் வரலாற்று சான்றுகள்.
இந்த இந்திய வரலாற்றினுடைய கால வரன்முறை, கால பாகுபாடு, இக்காலத்தில் வாழக்கூடிய இந்திய இனங்கள், இந்திய மொழிகள், புவியியல் பாதிப்புகள், இந்திய ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை, வரலாற்றின் முக்கிய பங்களிப்பு. ஸோ இது ஃபுல்லாமே இதுல இருக்கக்கூடிய சப்ஹெட்டிங். இதை ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி இந்திய வரலாற்றின் நுழைவாயில்ங்கிற பகுதியிலிருந்து 75 ஒன்லைன் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த ஒன்லைனை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாவது டாபிக்காக அதே யூனிட் 1ல சிந்து நாகரிகம் கிமு 3000 முதல் கிமு 1500 வரை. இந்த சிந்து நாகரிகம் சொல்லி எடுத்துக்கிற போது சிந்து நாகரிகம் என்பது மனித இனத்தினுடைய தொட்டில் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன? சோ அடுத்து கற்காலம், உலோக காலம், சிந்து நாகரிகம், சிந்து நாகரிக மக்களினுடைய வாழ்வியல், தமிழ்நாடுக்கும் சிந்து நாகரிகத்திற்கும் உள்ள தொடர்பு, அடுத்து வரலாற்று சிறப்பு, சிந்துவெளி நாகரிகத்தினுடைய சரிவும் அழிவும். ஸோ இது ஃபுல்லாமே சிந்துவெளி நாகரிகத்துல இருக்கக்கூடிய டாபிக். அதை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு 75 ஒன்லைன். ஸோ இந்த 75ங்கிறது சில சமயங்கள் உங்களுக்கு 100 வரைக்கும் அந்த கண்டென்ட்டை பொறுத்து நம்ம கொஸ்டின் நினைச்சுவோம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. குறைந்தது 75 வினாக்கள். ஸோ நீங்க அந்த புக்கெல்லாம் படிச்சிடணும். இந்த ஒன்லைனா அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மூன்றாவது சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சம் மூன்றாவது யூனிட் 3ல மூணாவது ஹெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வேத காலம் கிமு 1500 முதல் கிமு 600 வரை இருக்கக்கூடியது வேத காலம் சொல்றோம். ஸோ இந்த வேத காலத்துல வேத காலத்தினுடைய காலங்கள், ஆரியர்களுடைய தாக்கம், அதே மாதிரி நாகரிகத்தினுடைய வளர்ச்சி, வேத காலத்தினுடைய இலக்கியங்கள், வேத காலத்தின் மக்களுடைய வாழ்வியல், அது பிற்கால வேத காலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காப்பிய காலம், தென்னிந்திய ஆரியமயமாதல், இந்த வேத காலத்தினுடைய சிறப்புகள், இது ஃபுல்லாமே இதுல இருக்கக்கூடிய சப்ஹெட்டிங்கா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்துருக்கோம். ஸோ அடுத்த யூனிட் 1 எடுத்துக்கிற பட்சத்துல மத மறுப்பு இயக்கங்கள். மத மறுப்பு இயக்கங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா புத்த சமயம், மகாவீரர், ஸோ அவர்களுடைய போதனைகளாக இருக்கக்கூடியதை இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். அடுத்து மகதத்தின் எழுச்சி வளர்ச்சி அடுத்த டாபிக். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று சான்றுகள், அடுத்து முடி அரசுகளும் குடியரசுகளும், பாரசீகர்களுடைய படையெடுப்பு, அலெக்சாண்டருடைய ஆக்கிரமிப்பு, மகதத்தின் வாழ்வியல், தென்னிந்திய மக்களினுடைய வாழ்வியல். ஸோ இது ஃபுல்லாமே இந்த டாபிக்ல வரக்கூடியது. அடுத்து மௌரியர் காலம். மௌரியருடைய காலம் என்பது கிமு 300 முதல் கிமு 200 வரை இருக்கக்கூடியது மௌரியரின் காலம். இதுல இருக்கக்கூடிய ஹெட்டிங் பாத்தீங்கன்னா மௌரியர் காலத்தினுடைய வரலாற்று சான்றுகள், அதே மாதிரி வரலாற்று சிறப்புகள், மௌரிய பேரரசர்கள், மௌரிய பேரரசின் சரிவு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மௌரியர் காலத்தினுடைய வாழ்வியல், அக்காலத்தினுடைய தமிழ்நாடு. ஸோ இது ஃபுல்லா இதுல இருக்கக்கூடியது. அடுத்து சங்க காலம் முதல் குஷானர் காலம் வரை, இது ஃபுல்லாமே unit 1. இப்படி ஒவ்வொரு டாபிக்கா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சப்ஹெட்டிங் அதுல இருக்கும். அதை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி 75 75 வினாக்கள் உங்களுக்கு unit 1, unit 2, unit 3, unit 4. So ஒவ்வொரு டாபிக், இந்த டாபிக்கை அப்படியே நீங்க இந்த ஒன்லைனை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கக்கூடிய அளவிற்கு மூல புத்தகத்தினுடைய தகவல்கள், அதே மாதிரி ஆத்தருடைய புக்கினுடைய தகவல்கள், ஸோ எல்லாத்தையுமே தொகுத்து கிட்டத்தட்ட 101, சரிங்களா, 101 டாபிக் வந்து இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்துருக்கோம். ஸோ இதை அடுத்து எப்படி நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, சரிங்களா, டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டாபிக்கை ஃபுல்லா படிச்சுங்க. நம்ம என்ன செய்வோம், முதல்ல உங்களுக்கு பயிற்சியாக இதை ஃபுல்லா உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டு அடுத்து இதுல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் குரூப்புக்கு அடுத்து நம்ம டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு வீடியோ கிளாஸா நம்ம என்ன செய்வோம், அந்த டாபிக்கை ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுக்க போறோம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இதை படிச்சாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு டாபிக் வைஸா இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன் கிரியேட் பண்ணிருக்கோம். இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ஒன்லைன் ப்ராக்டிஸ்ங்கிறது நம்ம வருகின்ற திங்கள் முதல் உங்களுக்கு ஆரம்பிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி தமிழுக்கும் திங்கள் முதல் நம்ம ஆரம்பிச்சிடும், சைக்காலஜிக்கு உங்களுக்கு ஆரம்பிக்க போறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்திலையும் சரி, உங்களுக்கு சந்தேகங்கள் கருத்துக்களுக்கு சுபிக்குழுவை முழுமையாக தொடர்பு கொண்டு சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. 2024 அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.